இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட்டாக சுவையாக வாழைக்காயை வச்சு நல்லா வறுத்து சாப்பிட போகிறோம். அது பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாட்டுக்கு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாச முறையில் செய்ய போகிறோம். இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா கறி வாழைத்தாருன்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு காய் பிச்சிருக்கோம். அந்த காயை தான் நம்ம செய்ய போகிறோம் இன்றைக்கி பாருங்கள். அந்த காயை இப்படி நல்லா கொஞ்சம் தடிமான அளவு வெட்டிக்கிறோம். ஏன்னா இப்படி வெட்டிக்கினா நல்லா சாப்பிட்றது, நல்லா கடி சாப்பிட்றது ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் நைஸாக வெட்டிட்டீங்கன்னா ரொம்ப அது உடஞ்சிரும். அதனால் இந்த அளவில் இந்த ஷேப்பில் நம்ம வெட்டிக்கிறோம். அப்போ தான் இது வந்து இதில் உள்ள அந்த மசாலா சார்ந்து இது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாகவும் இருக்கும். இப்போ இது மாதிரி நறுக்கின காய் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். இது பார்த்தீங்கன்னா பூண்டு உரிச்சு எடுத்துக்குவோம். பூண்டு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக மணமாகவும் இருக்கும். அதனால் பூண்டு நம்ம உரிச்சு எடுத்துக்கிடுவோம். உரிச்சு எடுத்த பூண்டை சின்னோண்டு உரலில் வச்சு நல்லா பொடிசாக நச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள், இந்த பொடி பார்த்தீங்கன்னா சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் வறுத்து எடுத்து பொடியாக்கின பொடி. போதுமான அளவு மிளகாய்த்தூள், இதெல்லாம் நல்லா பிணைஞ்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லா காயிலையும் நல்லா ஒட்டிருச்சு. இப்போ ஒரு விறகு அடுப்பில் தாச்சியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கிடுவோம். சோம்பு, கருவேப்பிலை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மசாலா பிணைஞ்சு வச்ச வாழைக்காயை அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாழைக்காய் வெந்துட்டு இருக்கு. இந்த டயத்தில் நம்ம இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கிடுவோம். இது ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிடும் போது அனைத்து சாப்பிடும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.